ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தான் ரமலான்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் மருதாணியை வாங்கிட்டு வந்து அரைச்சி நாங்கள் வந்து கையிலலாம் வச்சுட்டோம். நானும் என் சிஸ்டர் சிஸ்டர் பசங்க எல்லாமே கையில் வச்சுக்கிட்டோம். ரமலான் என்றைக்குன்னே கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்தது. ஏன்னா இன்றைக்குன்னு சொல்கிறாங்க, நாளைக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக நாளைக்குன்னு சொல்லி கன்சிடர் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா திங்ஸுமே ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தோம். நாளைக்கு வந்து மார்னிங் வந்து புது ட்ரெஸ் போட்டுட்டு நாங்கள் வந்து பள்ளிவாசலில் லேடிஸ்க்குன்னு செப்பரேட்டாக ஒதுக்கி வச்சுருக்கிற இடத்துல பெருநாள் தொழுகை தொழுது முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு எல்லா எங்கள் உறவினர்களுடைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து சென்ட் பண்ணி விடுவாங்க. நாங்களும் சென்ட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்துக்கும் ஈத் முபாரக் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சமையல் மதிய சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா பக்கத்தில் உள்ள நெய்பர் ஹவுஸ் வந்து ஃபுல்லுமே ஹிந்துஸ் தான். தீபாவளிக்கு அவங்க ஸ்வீட்ஸு, பொங்கலுக்கு பொங்கல்லாம் கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ரம்ஜானுக்கு வந்து பிரியாணி வந்து எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுப்போம். ஸோ இயர்லி ஏர்லியராகவே நாங்கள் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து அட்லீஸ்ட் ஒரு டூ ஓ கிளாக்குள்ளே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரியாணி தான் மேக் பண்ணோம். அம்மா தான் செஞ்சாங்க. பிரியாணி எல்லாம் மேக் பண்ணி கண்டெய்னர் பாக்ஸில் எல்லாத்துக்கும் அடைச்சி வச்சுட்டு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு. டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட ஆயிருச்சு. இதுதான் இப்படி தான் எவ்ரி ரம்லானில் வந்து எங்களுக்கு நடக்கும். Thank you.